Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு payasam தான் செய்ய போகிறோங்க. இந்த payasam பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரெகுலராக செய்யக்கூடிய payasam தான். இருந்தாலும் ஆறினாலும் கெட்டி ஆகாமல் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கணும்னா என்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது நம்ம அக்கேஷனலாக தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போது சுவையான ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த payasam செய்யறதுக்கு ஜவ்வரிசி 200 கிராம் எடுத்து நல்லா 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற நல்ல தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு மாவு ஜவ்வரிசி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஊறின ஜவ்வரிசியை நீங்கள் ஸ்பூன் வச்சு அழுத்தும் பொழுதோ இல்லை கரண்டியில் அழுத்தும் பொழுதோ இது போல் ஜவ்வரிசி அப்படியே கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு ஜவ்வரிசி சாஃப்டாக வேகணும். நீங்கள் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாதான் அது மேலே இருக்க அந்த மாவு பதம் எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால தான் தண்ணி நமக்கு இப்படி கிளியராக இருக்கணும். இப்போ இந்த ஜவ்வரிசியை தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது போல் நல்ல மாவு ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. சில ஜவ்வரிசி கரைய ஆரம்பிச்சிடும். அது போல் ஜவ்வரிசியில் payasam செஞ்சால் payasam நல்லா இருக்காது. இப்போ அடி கனமாக நல்லா அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 300 ml அளவில் தண்ணி சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு அதில் 200 ml தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வடிகட்டின ஜவ்வரிசி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சில சமயம் ஜவ்வரிசி சீக்கிரமாகவே வெந்துடும், சில சமயம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு போகலை அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்ததுன்னா பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா சூடேறிக்கிட்டே இருக்கட்டும். அந்த சுடு தண்ணியை இது கூட சேர்த்து ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். நடுவில் நடுவில் இது போல் கலந்து விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதே சமயத்தில் அடி கனமான பாத்திரம் வச்சு நம்ம சமைக்கும் பொழுதும் அடி பிடிக்கிறத அவாய்ட் பண்ணலாம். அதனால தான் இது போல் ரெசிபிஸ்லாம் செய்யும் பொழுது எப்பொழுதுமே அடி கனமான பாத்திரம் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா ஒரு 60% போல் வெந்திருக்கு. இப்போது இந்த சமயத்தில் ஒரு சிட்டிகை அளவுள்ள பேக்கிங் சோடா சேர்க்கிற சமையல் சோடா, அதாவது ஆப்பத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற ஆப்ப சோடா. இது சேர்த்தா நல்லது, இது சேர்க்காமலும் செய்யலாம். சப்போஸ் சில சமயம் பால் திரிஞ்சு போயிடும். அப்போ பால் மேலே பிரச்சனையா பாத்திரத்து மேலே பிரச்சனையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை அவாய்ட் பண்ணணும்னா 2 சிட்டிகை அளவுள்ள சமையல் சோடா இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது ஏற்கனவே காய்ச்சின பால் தான் நான் இதில் சேர்க்கிறேன். இந்த பால் சூடாக இல்லை, ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் சூடான பால் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்க்கலாம். ஜவ்வரிசியை நம்ம 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்ச தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டு சேர்த்ததுனால பால் சேர்க்கும்பொழுது திரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியும் சில சமயம் திரிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால தான் நான் 2 சிட்டிகை அளவுள்ள பேக்கிங் சோடா சேர்த்தேன். இப்போ பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். 1 லிட்டர் அளவுள்ள பால் இந்த 200 கிராம் அளவு ஜவ்வரிசிக்கு கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா பாலை ஒன்றுமே சுருங்க காய்ச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1.5 லிட்டர் அளவு கூட பால் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ஏற்கனவே முக்கால் பதத்துக்கு வெந்திருந்தது. மீதி இந்த பால்லேயே வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நடுவில் துளி கூட அந்த ஒயிட்டு தெரியாத அளவுக்கு நல்ல பளபளன்னு கண்ணாடி போல் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் 4 ஏலக்காவை இடித்து எடுத்து சேர்த்துடலாம். சர்க்கரை நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இனிப்புக்கு சேர்த்துக்கோங்க. நான் இதில் இன்னைக்கு 100 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். சிலர் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் 150 கிராம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான அளவில் இருக்கும். ரொம்ப தித்திப்பாகவும் இருக்காது, இனிப்பு சுவை குறைவாகவும் தெரியாது. சர்க்கரை சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விடணும். சர்க்கரை சேர்த்துட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா அடியில் அப்படியே சர்க்கரை தங்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 7-8 நிமிஷத்துக்கு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டால் சர்க்கரையோட அந்த பச்சை மணம் மாறிடும். நம்மளோட பாயசமும் அடிப்பிடிக்காமல் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு இருக்குது கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதத்துலேயே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி, திராட்சை இல்லை வேறு ஏதாவது நட்ஸ் இருந்ததுன்னா அதை தாளித்து சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு திக்காக வேணும், ஸ்பூனில் சாப்பிட்ற அளவு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சுருங்க விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக உதிரு உதிராக கண்ணாடி மாதிரி பள பளன்னு ஒரு ஜவ்வரிசி பாயசம் ரெடியாகி வந்திருக்கு. இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இதை விட நம்ம குறைவாக சேர்க்கணும் அப்படின்னா கூட அது நம்மளோட விருப்பம் தாங்க. இதில் முந்திரி பருப்பும் திராட்சையும் நம்ம வறுக்க போகிறோம். அதுக்கு உண்டான அளவு நெய் சேர்த்தா போதும். முந்திரி பருப்பு நம்ம விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்க்குறேன். லோ ஃப்ளேமில் வச்சு முந்திரி பருப்பை லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறுற அந்த சமயத்தில் தேவையான அளவு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது கருப்பு நிற திராட்சை, நம்மக்கிட்ட ப்ரௌன் கலரில் இருக்கும், அதை சேர்த்தா கூட ஓகே. திராட்சை சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். இப்போ பாயசமும் லைட்டாக ஆற ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். தாளிப்பை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டோம்னா நல்லா சுவையான ஒரு ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பாயசம் நீங்கள் ஒரு முறையாவது டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். இதுலேயே ரிச்சான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மில்க் மெய்டு ஒரு 50 ml அளவு சர்க்கரை சேர்த்த உடனேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையோட இனிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான ஜவ்வரிசி பாயசம் அவசியம் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜவ்வரிசியை நம்ம இது போல் ஊற வச்சு செய்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நம்மளோட குக்கிங் டைமும் ரொம்பவே குறையும். இந்த பாயசத்தை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.